இன்றைய தியானம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிறார், என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார், இதை நான் அறிந்திருக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு நம்முடைய மீட்பரை தெரியும், நம்முடைய இரட்சகரை தெரியும். ஆனால் பழைய ஏற்பாட்டிலேயே மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து, அவருடைய வருகையை குறித்து தீர்க்க தரிசனமாய் அறிவித்திருக்கிறவர் யோபு பக்தன் மாத்திரமே. அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையில இந்த பத்தொன்பதாம் அதிகாரம் முழுவதும் நீங்க வாசிச்சு பாருங்க, அவருடைய துன்பம், துயரம், வேதனை, அவருடைய கஷ்டம், அவர் கடந்து போன பாதை, அவருடைய சொந்த குடும்பத்தார், அவருடைய சிநேகிதர், பந்து ஜனங்கள், வீட்டு ஜனங்கள், வேலைக்காரங்க, அவருடைய மனைவி, எல்லார் மத்தியிலும் சிறு பிள்ளைங்க எப்படியெல்லாம் அவரை உதாசீனப்படுத்தினாங்க, அவங்க மத்தியில் அவர் எவ்வளவு வேதனைப்பட்டார், எல்லாத்தையும் எழுதிட்டு வர்றார். அவருடைய சொந்த சரீரம் கூட அவருக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்து ஹெல்ப் பண்ணலை. ஆனாலும் எல்லாவற்றையும் எழுதிட்டு இதை எழுதி வைக்க அவர் மறக்கலை. அதுக்காக கர்த்தருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவர் சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வில எத்தனை துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பாடுகள், கடன் பிரச்சனைகள், எது நம்ம அலக்கழிச்சாலும், நம்ம மந்திரம் பில்லி சூனிய கட்டுனால நம்ம சோர்ந்து போயிருக்கலாம். ஆனாலும் நமக்கு ஒரு அறிவு இருக்கணும், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிவேன், என் மீட்பர் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த ஒரு அறிவு கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தரணும். பிரியமானவர்களே, யோபுவுக்கு கொடுத்தார், நமக்கும் கர்த்தர் கொடுக்கணும்னு இன்னைக்கு நாம ஜெபிக்க போகிறோம். நம்முடைய மீட்பர் செத்து போகல, அவர் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய மீட்பர் அவர் உயிரோடு இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லணும், ஆமென், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் கடைசி நாளில பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். விசுவாச அறிக்கை செய்து கொண்டே இருக்கும்படிக்கே கர்த்தர் நமக்கு கிருபை தரணும். பிரியமானவர்களே, நம்ம மீட்பர் யாருன்னு நம்ம அறிஞ்சிருக்கணும். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் யார் என்று நாம் அறிஞ்சிருக்கணும். அவர் உயிரோடு இருக்கிறவர், அவர் கடைசி நாள்ல பூமியின் மேல நிற்க போகிறவர், அவர் நம்மை ரட்சிக்கிறவர், முற்றுமுடிய ரட்சிக்கிறவர், நம்மை விடுவிக்கிறவர். எல்லாவற்றை காட்டிலும் தினந்தோறும் அவரை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு அவர் பேசும் தெய்வம். நம்ம கூப்பிட்டா நமக்கு பதில் தருவார். நமக்கு வேதத்தில் உள்ள ரகசியங்களை கூட சொல்லி தருவார். அழிவுக்கு தப்புவிப்பார் பிரியமானவர்களே. ஆகவே நம்முடைய மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்ற அறிவு நமக்கு கர்த்தர் கொடுக்கணும்.
அவர் யார் என்று, அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்கப் போகிறவர், அவர் வரப்போகிறார் என்ற அறிவு நமக்கு இந்த கடைசி நாளில் இருக்கணும். யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய வசனத்திலும் கூட நாம் இப்படியாய் வாசிக்கிறோம். ஆயிரத்தில் ஒருவராகிய சாமாசி பண்ணுகிற தூதனானவர் மனுஷனுக்கு தம்முடைய நிதானத்தை அறிவிக்கும்படிக்கு அவனுக்கு அனுசாரியாய் இருந்தாரே ஆகில் அவர் அவனுக்கு இறங்கி அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நேசரை குறித்து, நம்முடைய இரட்சகரை குறித்து, நம்முடைய மீட்பரை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்னை மீட்டார், என் சாபங்களை முறியடித்தார், என்னை ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரனை கேட்பீர்கள் என்று சொன்னால், தாவீது எழுதின சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதம் பதினான்காம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே. அப்ப நம்முடைய கர்த்தர் யார்? நம்மை மீட்கிறவர். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, உளையான சேற்றிலிருந்து நம்மை மீட்கிறவர். அவர் சொல்றார், என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாய் இருப்பதாக. எதுலெல்லாம் சிக்கி கொண்டிருக்கிறீங்க பிரியமானவர்களே, அதிலிருந்து உங்களை மீட்க ஒருவராலும் முடியாது. பணத்தால முடியாது, பொருளால முடியாது, சொத்துக்களால முடியாது, படிப்புனால முடியாது. ஆனா ஒருவரால மீட்க முடியும். அவர்தான் நம்முடைய அருள்நாதர் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து. உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தம் ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மளை மீட்டுக்கிட்டார். பிரியமானவர்களே, ஏசாயா சொல்லும்போது ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், என் மீட்பர் என்று யோபு சொல்றாரு. தாவீது என் கன்மலையுமானவர் என்று சொல்றாரு. ஏசாயா மூலமாய் கர்த்தர் சொல்றார், உன் சிருஷ்டிகர் தான் உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் யார்? நம்மை மீட்கிறவர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவருடைய கரத்திலே நம்முடைய ஆவியாத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு பத்தொன்பது இருபத்தி ஐந்திலே என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன் என்று யோபு சொன்னாரே, அதே போல நாங்களும் எங்கள் மீட்பர் உயிரோடு இருக்கிறீர் என்று ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்ய உதவி செய்யப்பா. கடைசி நாளிலே பூமியின் மேல் வந்து நிற்பீர் என்றும் நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி எங்களோடு பயணிக்கிறவர்கள், பணிபுரிகிறவர்கள், ஆண்டவரே எங்களோடு பழகிறவர்கள் எல்லாருக்கும் நாங்கள் எடுத்துரைக்க உதவி செய்யும். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே என்று சொல்லி தாவீது சொன்னது போல எங்கள் மீட்பரை சொந்தம் பாராட்ட எங்களுக்கு உதவி செய்யும்.
எங்கள் பரிசுத்தர், எங்கள் மீட்பர் ஆண்டவரே அவர்தான் நீர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு மக்களும் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.